நியூ மன்னார் நேர்களுக்கு வணக்கம். தமிழர்கள் நினைவுகளில் இன்றும் எரிந்து கொண்டிருக்கும் யாழ்ப்பாணம் பொது நூலகம் எரிக்கப்பட்டு நாற்பத்தி மூன்றாவது வருடம். தெற்காசியாவின் அறிவுக்களஞ்சியமாக போற்றப்பட்ட யாழ் பொது நூலகம் எரியூட்டப்பட்டு இன்றுடன் நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் கடந்திருந்தாலும் தமிழ் மக்கள் மத்தியில் அத்துயர சம்பவம் இன்றளவிலும் மாறாத வடுவாக காணப்படுகின்றது. ஜே ஆர் ஜெயவர்தனவின் ஐக்கிய தேசிய கட்சியின் அரசாங்கத்தின் ஆட்சியில் திட்டமிட்டு நடத்தப்பட்ட இச்சம்பவமானது தமிழ் மக்களின் அடையாளம், அறிவு, பண்பாடு போன்றவற்றை இல்லாதொழிக்கும் தமிழின அழிப்பின் ஒரு அடையாளமாகவே தமிழ் மக்கள் மத்தியில் இன்றும் கருதப்படுகிறது. இந்நூலக அழிப்பின் போது பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த தமிழ் ஆங்கில நூல்கள் மற்றும் ஓலைச்சுவடிகளும் அழிந்து போயிருக்கின்றன. இவற்றில் கிடைப்பதற்கு அரிதான ஐசாக் தம்மையாவின் நன்கொடை கொடுத்த இலக்கியம், சமயம், மொழியியல், தத்துவம் தொடர்பான சுமார் ஆறாயிரம் நூல்களும், இந்திய வர்த்தகர் ஒருவரால் கொடுக்கப்பட்ட மகாத்மா காந்தியின் சத்திய சோதனை, ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் பிலிப்பைன்ஸ் பால்டியார் என்பவர் எழுதிய டச்சு ஆட்சியில் இலங்கை என்னும் நூல், ஆயிரத்து அறுநூற்று அறுபதாம் ஆண்டில் கண்டி மன்னரால் சிறைப்பிடிக்கப்பட்ட வேளை ரொபர்ட் நாக்ஸ் என்பவர் எழுதிய இலங்கையராவார் என்னும் நூல் ஆகியவை அழிந்துவிட்டன. ஆயிரத்து ஐநூற்று எண்பத்து ஐந்தாம் ஆண்டிலே கத்தோலிக்க மதத் தலைவர்களால் தமிழில் எழுதப்பட்ட நூல் சர் பொன்னம்பலம் ராமநாதன் எழுதிய பகவத்கீதை விளக்கம், சித்தாந்தம், செந்தமிழ் இலக்கிய நூல்கள், திருமதி ராமநாதன் அம்மையார் எழுதிய ராமாயண மொழிபெயர்ப்பு, மகாகவி பாரதியாரின் நண்பரான நெல்லையப்பன் எழுதிய நூல்கள், கடலைக்குடி நடேச சாஸ்திரியார் எழுதிய சோதிட சாஸ்திர நூல்கள், வானசாஸ்திரம் சம்பந்தமான நூல்கள், சித்த வைத்திய வாசகங்கள் அடங்கலான ஏட்டு சுவடிகள் ஆகியன தீயில் அழிந்து போயின. மேலும் யாழ்ப்பாணம் பொது நூலகம் அழிக்கப்பட்டு நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் கடந்திருந்தாலும் கூட அந்த அழிப்பு நடவடிக்கையின் மூலம் தமிழ் மக்களின் இதயங்களில் ஏற்படுத்திய வடு இன்றும் மாறாமல் தான் இருக்கிறது. தெற்காசியாவின் மிகப்பெரிய அறிவியல் பொக்கிசமாக யாழ்ப்பாண நூலகம் கருதப்பட்டது. அதனுடைய அழிப்பானது மனித நாகரிகத்தின் மோசமான துயரமாக கருதப்படுகின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தோராம் ஆண்டு மே மாதம் முப்பத்தி ஓராம் திகதி நள்ளிரவில் இந்த கொடுமை நேர்ந்த போது அதனை சென்ட் பேப்டிஸ்ட் கல்லூரியின் மாடியில் இருந்து நேரில் பார்த்த தாவீது அடிகளார் அக்கணத்திலேயே உயிரிழந்தார் என்ற செய்தியொன்றே அந்நூலகத்தின் பெருமதியை உலகிற்கு எடுத்துக்காட்டியிருக்கிறது. ஆண்டுகள் பல கடந்தாலும் தமிழர்கள் மனதில் இன்று வரையிலும் எரிந்து கொண்டுதான் இருக்கிறது யாழ்ப்பாணம் பொது நூலகம்.